அடர்ந்த காட்டின் நடுவே, பல உயரமான மரங்களுக்கு நடுவில் ஒரு மரம் நின்று கொண்டிருந்தது. அந்த காட்டிலிருந்த மற்ற மரங்கள் எல்லாம் பருவம் வந்தவுடன் பூ பூத்து, காய் வைத்து, பழமாகி, காற்றில் ஆடி மகிழ்ந்தன. ஆனால் அந்த மரம் மட்டும் வருடங்கள் சென்றும் ஒரு பூ கூட பூக்கவில்லை. அதை பார்த்த மற்ற மரங்கள் கிண்டலாகச் சொன்னன, என்னடா, நீ இன்னும் இப்படியேதானா? மரம் என்றால் பழம் இருக்கணும். உன்னால எதுவும் ஆகாது போல. அந்த வார்த்தைகள் அந்த மரத்தின் மனதை காயப்படுத்தின. அவமானத்தில் அது மெல்ல அழுதது. நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் வானம் கருந்து, இடி முழங்க, மின்னல் வெட்ட, பலத்த மழை பெய்தது. இடியின் சத்தம் கேட்டு மரம் பயந்தது. இந்த இடி என் மேல விழுந்தா நான் இப்போதே இறந்துடுவேனா? அந்த பயமும் முன்னைய அவமானமும் சேர்ந்து அது கதறி அழுதது. அந்த நேரத்தில் மழைத்துளிகளுக்கிடையே ஒரு ஒளி தோன்றியது. நீர்தேவதை மரத்தின் முன் தோன்றினாள். அவள் மென்மையாகச் சொன்னாள், அழாதே மரமே, ஒவ்வொரு மரத்திற்கும் மலர நேரம் வேறுபடும். சில மரங்கள் சீக்கிரம் காய்க்கும், சில மரங்களுக்கு வருடக்கணக்கு ஆகும். உனக்கான நேரம் இன்னும் வரவில்லை. கொஞ்சம் பொறுமையாக இரு. ஆனால் அந்த மரம் அதை ஏற்க முடியாமல் மீண்டும் அழுதது. அப்போ நீர்தேவதை சொன்னாள், சரி, நீ இவ்வளவு துயரப்பட்டதால் உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன். இந்த மழை நின்றதும் நீ பூ பூத்து, காய் வைத்து, மிகுந்த சுவையுள்ள பழங்களைத் தருவாய். ஆனால் அந்த பழங்கள் பசியோடு உன் கீழ் வந்து அமரும் மக்களுக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும். மேலும் நீண்ட நாட்களானாலும் அந்த பழங்கள் கீழே விழக்கூடாது. அப்படி சொல்லி நீர்தேவதை மறைந்தாள். சிறிது நேரத்தில் மழை நின்றது. சூரிய கதிர்கள் ஆப்பிள் மரத்தின் மீது பட்டன. அந்த மரம் ஒளிரத் தொடங்கியது. உடனே பூக்கள், பின்னர் பிஞ்சு, பின்னர் காய், பின்னர் செம்மையான சுவைமிக்க பழங்கள். மற்ற மரங்கள் ஆச்சரியத்தில் பார்த்தன. ஒரே நாளில் இவ்வளவு பழமா? இது எப்படி சாத்தியம்? விறகு வெட்ட, காட்டு வேலைக்கு வரும் மக்கள் அனைவரும் அந்த மரத்தின் கீழ் வந்து உட்கார்ந்தனர். பசியோடு வந்த அவர்கள் பழங்களை பறித்து சாப்பிட்டு, ஓய்வெடுத்து, தேவைப்பட்டதை வீட்டிற்கும் எடுத்துச் சென்றனர். அதை பார்த்த ஆப்பிள் மரத்தின் மனம் நிறைந்தது. என் காத்திருப்புக்கு இன்று அர்த்தம் கிடைத்தது. அது மிகுந்த மகிழ்ச்சியுடன் காற்றில் அசைந்தது. ஒவ்வொருவருக்கும் மலர நேரம் வேறு. தாமதம் தோல்வியல்ல, அது சிறந்த நேரத்திற்கான தயாரிப்பு.